அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள் போன வீடியோவில் ஆன்மீக ரீதியாக திருமாலின் ஆறாவது அவதாரமான பரசுராம அவதாரம் பற்றி தெரிந்து கொண்டோம் இப்போது தசாவதாரத்தில் ஏழாவது அவதாரம் பற்றி தெரிந்து கொள்வோம் ஏழாவது அவதாரம் ரகுகுலத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக திருமால் எடுத்த அவதாரம் ராமன் ஏகபத்தினி விரதனாக சீதாதேவியை மலந்தும் அரக்கன் ராவணனை சம்ஹாரம் செய்தும் தந்தை கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றியதும் ராமாவதாரத்தின் சிறப்பம்சங்களாகும் வைகுண்டத்தில் வாயில் காப்பராக இருந்த விஜயர்கள் சனகாதியரால் சபிக்கப்பட்டு முதல் பிறவியில் திதியின் மைந்தர்களான இரண்யாச்சகனாகவும் இரண்யாச்சகனை வராக அவதாரம் எடுத்தும் ஸ்ரீஹரி வதைக்கிறார் இரண்டாவது பிறவியில் ராவணனும் கும்பகர்ணனுமாக பிறக்கிறார்கள் அவர்கள் இருவரையும் ராமாராக அவதரித்து கொள்கிறார் சிசுபாலன் தந்தவர்த்தன் என்பது மூன்றாவது பிறப்பு இப்புடன் அவர்கள் சாபம் தீர்ந்து பரமபத வாசலுக்கு மீண்டும் திரும்பினார்கள் சூரிய குலவம்ச வழி மன்னர்களில் ரகு என்பவன் மிகவும் புகழுடன் வாழ்ந்தான் அவனுடைய மகன் அஜன் இந்த அஜன புதல்வனே தசரதன் அயோத்தியை ஆண்டு வந்தான் தசரதனுக்கு பட்டத்தரசிகளாக கோசலை கைகேயி சுமத்திரை என்று மூவர் இருந்தனர் ஸ்ரீமன் நாராயணன் கோசலைக்கு ராமன் என்ற மகனாக அவதரித்தார் தேவர்களிடமும் தங்கள் அட்டூழியங்கள் செய்து பயமுறுத்தி வந்தார்கள் அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்கினார்கள் ஆகவே ஸ்ரீமன் நாராயணன் அவர்களிடமிருந்து உலகத்தையும் தேவர்களையும் காப்பாற்றவே ராமராக அவதாரம் எடுத்தார் விசுவாமித்திரர் தாம் இயத்த இருக்கும் வேள்விக்கு பங்கம் ஏற்படாமல் பாதுகாக்கும் பொருட்டு ஸ்ரீராமன் லட்சுமணன் ஆகிய இருவரையும் தம்மோடு அனுப்பி வைக்கும்படி தசரதனிடம் கேட்டார் முதலில் மறுத்த தசரதன் பின்பு அனுமதி வழங்கினான் அவர்களை வேள்வி செய்ய இருக்கும் காட்டிற்கு அழைத்து செல்லும் வழியில் தாடகை என்ற ஒரு அரக்கி குறுக்கிட்டாள் அவனை ஸ்ரீராமன் வதம் செய்தார் யாகம் தொடங்கியதும் அரக்கர்கள் மாரிசன் என்பவன் தலைமையில் அதை நடக்க விடாதபடி இடையூறு செய்தார்கள் மாரிசனை தம் ராமபானத்தால் சமுத்திரத்திலே கொண்டு போய் தள்ளுமாறு செய்தார் அதனால் மகிழ்ச்சியுற்ற விசுவாமித்திரர் அயோத்திக்கு அழைத்து வந்தார் அப்படி வரும்போது கல்லாக சபிக்கப்பட்டு கிடந்த அகலிகை ஸ்ரீராமனின் பாதஸ்பரிசத்தால் சாபவிமோசனம் பெற்று திரும்பவும் மானிட வடிவம் பெற்றாள் பின்பு அவர்களை விசுவாமித்திரர் ஜனகராட்சி புரியும் மிதிலைக்கு அழைத்துச் சென்றார் அங்கே ஜனக புத்திரியான சீத்தைக்கு உரிய கணவனை தேர்ந்தெடுக்கும் சுயம்பரம் நடந்தது அந்த சுயம்பர மண்டபத்தில் ஒரு சிவதனுசு இருந்தது அது யாராலும் தூக்கி நிறுத்தி வளைத்து நாணேற்ற முடியாத ஒன்று அந்த வில்லை எந்த பராக்கிரமசாலி வளைத்து நாணேற்றுகிறானோ அவனுக்கு தன் பெண்ணை தருவதாக அறிவித்திருந்தான் பல மன்னர்கள் வந்து முயன்றும் சிவதனுசு முரியவில்லை ஸ்ரீராமர் அதை வளைத்து நானேற்றி காட்டவே அவருக்கு ஜனகன் சீப்பையை திருமணம் செய்து கொடுத்தான் திருமணம் முடிந்து தம் சுற்றம் சூழ அயோத்தி திரும்புகையில் ராமனை பரசுராமர் எதிர்த்தார் அவருடன் இருந்தவில்லை ராமன் வளைத்து பரசுராமரின் அகந்தையை அடக்கினார் நாடு திரும்பிய ஒரு சில நாள்கள் கழித்து தசரதன் தன் மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூட்ட நினைத்தான் அதற்கான ஏற்பாடுகளை செய்தான் அதனால் ராமரின் சித்திரனை கைகேயி மிகவும் சந்தோஷமுட்டிருந்தாள் அப்படி அவள் மகிழ்ச்சியாக இருந்த சமயம் மந்தரை என்ற வேலைக்காரி கைகேயிடம் துவேஷத்தை ஏற்படுத்தினாள் ராமன் பட்டத்தரசன் ஆகிவிட்டால் கோசலைக்கு பெருமையே ஒழிய கைகேயி உனக்கு எது பெருமை மேலும் ஜனகர் புத்திரியான சீத்தை பட்டத்தரசி ஆவாள் ஏற்கனவே உன் தந்தையார் நாடாகிய கேகே நாட்டிற்கு ஜனகர் பகைவர் இந்நிலையில் உன் பிறந்த இடம் தாக்கப்படலாம் என்று மந்தரை சொல்ல கைகேயி மனம் மாறினாள் எனவே தசரதர் கைகேயிக்கு ஏற்கனவே தருவதாக வாக்களித்த இரண்டு வரங்களை பயன்படுத்தி பரதன் ஆட்சி கட்டில் ஏறவும் மற்ற வரத்தால் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனம் புகுதல் வேண்டுமெனவும் தசரதனை கேட்குமாறு மந்தரை சொல்லிக் கொடுத்தாள் மந்தரையின் தூண்டுதலால் தசரதனிடம் அவ்வாறே வரங்களை தற்போதே தர வேண்டும் என கைகேயி கேட்டாள் மன்னன் ராமன் மீது கொண்ட பிள்ளை பாசத்தை அளவிட முடியாது கைகேயி கூட அப்படித்தான் இருந்தாள் ஆனால் தற்போது இவ்வாறு மாறிவிட்டாளே என வருந்தினார் தசரதன் எவ்வளவு கெஞ்சியும் அவளுடைய பிடிவாதத்தை மாற்ற மறத்துவிட்டாள் தந்தையின் நிலை கண்டு அவர் வாக்கை நிறைவேற்ற சித்தமானார் ராமன் பரதனுக்கு ஆட்சியை அளித்துவிட்டு ராமன் காட்டிற்கு போனார் அவரோடு லட்சுமணனும் சீத்தையும் உடன் சென்றார்கள் தன் பிரியமான மகன் கானகம் சென்றான் என கேள்விப்பட்ட தசரதன் அத்துயரம் தாளாமல் உயிர் துறந்தான் அயோத்தி நகரமே சோகத்தில் மூழ்கியது காத்துக்குச் சென்ற ராமனுடன் கங்கை கரையில் குகன் என்ற வேடன் நட்பு கொண்டான் அவன் உதவியால் கங்கை கடந்து பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்திற்கு ராமன் வந்தார் அங்கு அவரது உப்பாச்சாரத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் சித்திரக்கூடம் சென்று அங்கு பர்ணசாலையை அமைத்துக் கொண்டான் அங்கு ராமன் சீதை லட்சுமணன் மூவரும் தங்கினார்கள் இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும்போது பரத்தன் தாய்வழிப்பாட்டன் நாடாகிய கேகயா நாட்டிற்கு போயிருந்தான் அயோத்திக்கு அவன் மீண்ட சமயம் தன்னை பெற்ற அன்னையின் பேராசையால் ஏற்பட்ட சம்பவங்களை தெரிந்து மிகவும் வருந்தினான் மூத்தவன் இருக்க நான் எப்படி முடிசூடுவது என்று பட்டத்தை ஏற்க மறுத்துவிட்டான் அத்துடன் வனத்திற்கு சென்று சகோதரர்களை அழைத்து வரப்போனான் சித்திரக்கூடம் சென்று தந்தையின் மரண செய்தியைச் சொன்னான் சொல்லிவிட்டு அயோத்தி நாட்டை வந்து ராமன்தான் தான் ஆள வேண்டும் என்று வற்புறுத்தினான் ஆனால் ராமன் மறுத்துவிட்டான் பின்பு அங்கேயே மிகவும் துயருத்த ராமனும் சகோதரரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்தனர் பரதனிடம் ராமன் பரதா உன் விருப்பத்தை நான் அயோத்திக்கு வருவது சரியல்ல தந்தையின் வாக்கு பொய்யாகிவிடும் நானும் என் வாக்குறுதியை நிறைவேற்றத்தானே வனம் வந்திருக்கிற அவருக்கு நீயும் மகன் என்ற முறையில் அயோத்தி சென்று மக்களுடைய நலத்தை பேணுவதில் அக்கறை செலுத்தின்றான் அண்ணா அயோத்தி அரசுக்கு உரியவர் தாங்கள் நீங்கள் அங்கு வராமல் நான் அயோத்தி திரும்ப மாட்டேன் என்ற சபதம் எடுத்து இங்கு வந்திருக்கிற ஆக தயவு செய்து தாங்கள் பட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரதன் பணிந்து உரைத்தான் தம்பி இல்லாத மக்கள் தவிப்பார்கள் உடனே நீ அயோத்திக்கு போக வேண்டும் என்றான் ராமன் அண்ணா அப்படியானால் நான் உங்கள் ராஜ்யத்தை உங்கள் பிரதிநிதியாகவே ஆட்சி செய்வேன் அதற்காக தாங்கள் தங்களது பாதுகைகளை எனக்கு தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தினான் ராமன் பாதுகைகளை கொடுத்தான் அவற்றை தலைமேல் தாங்கிக் கொண்ட பரதன் அயோத்திக்கு போகவில்லை ராமனின்றி தலைநகர் போவதில்லை என்ற உறுதி பூண்டிருப்பதால் நந்தி கிராமம் என்ற இடத்திற்கு சென்றான் ராமனுடைய பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அவருடைய பிரதிநிதியாகவே இருந்து அரசு காரியங்களை மேற்கொண்டான் ஸ்ரீராமன் சீதை லட்சுமனுடன் அத்திரி முனிவர் ஆசிரமம் போனான் அங்கு தங்கி அவருடைய உபகாரங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தான் அவர்கள் செல்லும் வழியில் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான் அவனை அழித்துவிட்டு அதஸ்தியர் ஆசிரமம் சென்றான் அவர் வில்லும் அஸ்திரங்களும் கொடுத்து உதவினார் அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தான் அவரோடு அளவலாவிய பின்னர் பஞ்சவடி வந்தான் அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர் அந்த காட்டின் பெயர் தண்டகாருண்யம் என்பதாகும் ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரக்கர் பயமின்றி வாழ முடிந்தது அங்கே ஒரு நாள் இராவணன் என்ற இலங்கை தங்கை சூர்பனகை என்பவளை காண நேர்ந்தது அவர் ராமருடைய அழகை கண்டு மயங்கினாள் அவரை அடைய ஆசைப்பட்டாள் ஆயினும் தன்னிலும் அழகு மிகுந்த சீதை அவன் கூட இருக்கும் வரை தன் ஆசை நிறைவேறாது என்ற முடிவுக்கு வந்தால் சூர்பனகை பேரழகியாக வடிவம் தாங்கி பஞ்சவடிக்குள் நுழைந்தாள் சூர்பனகை லட்சுமணனுக்கு அவளுடைய தீய எண்ணம் தெரிய வந்தது அதனால் அவன் அவளுடைய மூக்கையும் காதுகளையும் அறுத்து அவளை அவமானப்படுத்தி விரட்டி அடித்தான் இதை அவளுக்கு பக்கத்தில் இருந்த கரண் தூஷணன் என்ற இரு சகோதரர்களுக்கும் தெரிவித்தாள் அவர்கள் தம் சகோதரிக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொறாதவராக ராமலட்சுமணர்களை லட்சுமணர்களை கொன்றுவிடுவதாக கூறி அவர்களுடன் போரிட வந்தார்கள் ராமர் தனியாகவே இருந்து மிகவும் குறுகிய காலத்தில் அவர்கள் இருவரையும் சம்கரித்தான் சூர்பனகை உடனே இலங்கைக்கு ஓடினாள் ராவணனாகிய தன் சகோதரனிடம் கரதூஷணன் என்று இராமனால் வதம் செய்யப்பட்டதும் காது உள்ள சொன்னாள் அதோடு அவள் நிறுத்தினா இல்லை ராமன் மனைவி சீதை பேரழகி அந்த அழகு பிம்பத்தை அவன் அடைய வேண்டும் என்ற ஆசை கனல அவன் உள்ளத்தில் தோன்றும் வரி சொன்னாள் இதை கேட்டதும் சீதையை அபகரித்து கொண்டு வந்து தன் அந்த புறத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் அட்டலட்சுமன் கைக்கு தீரமாக மாரிச்சை பர திர வேண்டும் அன்பு அப்படி மானாக திரிந்து ராமலட்சுமணர்களை அங்கிருந்து சிறிது தூரம் தள்ளி அழைத்து செல்லுமாறு ஏற்பாடு செய்திருந்தான் அவ்வாறு மாரீஷன் பொன்மானாக மாறி பஞ்சவடிக்குச் சென்று ராமர் சீதை உள்ள பர்ணசாலை பக்கம் நடமாடினான் தகத்தகாயமாக மின்னும் பொன்மானைக் கண்டாள் சீதை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை ஸ்ரீராமர் பரணசாலையில் லட்சுமணனை காவலாக இருக்கும்படி சொல்லிவிட்டு மானை துரத்தினார் கையில் வில்லோடு தன்னை தொடர்ந்து வரும் ஸ்ரீராமனிடம் அகப்படாத மாயமான் அவனை வெகு தூரம் இழுத்துச் சென்றது அலைச்சலில் சினந்த ராமன் ஒரு அம்பு விட்டு அழகிய மானை கொன்றார் மாரிசன் உயிர் விடும்போது ராமனுடைய குரலை போன்று மாற்றிக்கொண்டு ஹே லட்சுமணா ஹே சீதா என்று அலறியபடியே உயிரை விட்டான் சீதை பர்ணசாலையில் இருந்தாலும் அவளுக்கு அந்த குரல் கேட்டது அவள் அதனால் வேர்த்து வெலவெலத்து போய் லட்சுமணா உன் அண்ணாவுக்கு ஏதோ ஆபத்தேன்னு நினைக்கிறேன் நீ சீக்கிரம் போய் பார் என்று லட்சுமணனை அங்கிருந்து போய் பார்த்து வரும்படி வேண்டினாள் தேவி அந்த மாயமானுடைய குரல் என் சகோதரனை வெல்பவர் இந்த பூமியில் எங்கும் கிடையாது ஆகலே கவலை வேண்டாம் என்றான் லட்சுமணன் இப்படி சொன்னது அவளுக்கு கோபமும் ஆத்திரமும் வந்தது லட்சுமணா நான் சொல்வதை கேள் உடனே ஓடி சென்று உன் அண்ணனுக்கு என்ன நேர்ந்தது என்று பார் என அவேசமாக கூறினாள் சீதையை பர்ணசாலையில் தனியே விட்டுவிட்டு தன் அண்ணனை தேடிச் சென்றான் லட்சுமணன் அந்த சமயம் பஞ்சோவடியில் இராவணன் ஏற்கனவே வந்து பதுங்கியிருந்தான் ஓர் சந்நியாசியாய் பர்ணசாலைக்கு வந்து பிச்சை கேட்டான் சீதை பிச்சை போட வந்தாள் அப்படியே அவளை கவர்ந்து கொண்டு விமானத்தில் ஏறி பறந்து போனான் ராவணன் பறக்கும் ஆகாய வீதியில் பறவைகளின் அரசனான ஜடாயு வந்து எதிர்த்தான் அடாத செயலுக்கு அழிவு காலம் வந்து சேரும் என்று சொல்லிவிட்டு அவன் ராவணனை தாக்கினான் ராவணனோ ஜடாயுவை அடித்து பலமான காயங்களை ஏற்படுத்திவிட்டு அவனை கீழே தள்ளிவிட்டு நேரே இலங்கைக்கு போனான் மாரிசனை கொன்ற ராமன் பர்ணசாலைக்கு திரும்பினான் அங்கு வரும் வழியில் லட்சமணன் தங்களுக்கு ஏதோ ஆபத்து என பார்த்து வரும்படி தேவி என்ன அனுப்பினார் என்று ராமனிடம் சொன்னான் இருவரும் பெருத்த கலக்கமுற்று பர்ணசாலைக்கு திரும்பினார்கள் அங்கு சீதை இல்லாததைக் கண்டு கலக்கமுற்றனர் இருவரும் சீதையை வனாந்தரம் முழுவதும் தேடிக் கொண்டிருந்தனர் அப்போது பலத்த காயங்களுடன் ஜடாயு உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பதை கண்டனர் ஜடாயுவை தன் மடியில் கிடப்பினார் ராமன் ராவணன் சீதையை கடத்திச் சென்றதை அறிவித்துவிட்டு உயிர் நீத்தான் ஜடாயு ஜடாயுக்கு ஈமச்சடங்குகளை எல்லாம் செய்துவிட்டு ராமனும் லட்சுமணனும் அங்கிருந்து கிளம்பினார்கள் கபந்தன் என்ற ஓர் அரக்கன் அவர்களை இடை மறித்தான் அவனோ பிறப்பால் அரக்கன் கிடையாது சாபத்தின் காரணமாக அவன் அரக்கனாக திரிந்தான் அவனை அவர்கள் வதம் செய்ய சாப விமோசனம் பெற்றான் சாப விமோசனம் ஆனதும் அவன் உடல் தேஜோமயமாக திகழ்ந்தது அந்த ஒளிமிகுந்த உடலுடன் அவர்களை வலம் வந்து வணங்கி அவர்களை சபரியிடம் போகுமாறு வேண்டினான் அவர்கள் சபரியிடம் போனார்கள் அவள் மிகவும் பக்தி சிரத்தையோடும் அன்போடும் உபசரித்தாள் அவள் ராமருக்கு வகைகளை கொடுக்கும் முன்பு தான் கடித்து சுவை பார்த்துவிட்டே அவருக்கு கொடுத்தாள் அவள் கடித்து கொடுத்த பழங்களை விரும்பி சாப்பிட்டான் அவள் ராமரையும் லட்சுமணரையும் மதங்க மலைக்கு போகும்படி அறிவுறுத்தினாள் மேலும் அங்கு சென்றால் அந்த மலையைச் சேர்ந்த சுக்ரீவன் அனுமன் முதலியோர் சீதையை மீட்க பெரிதும் உதவுவார்கள் என்றும் சொன்னாள் பகவான் அவளுக்கு மோட்சத்தை கொடுத்துவிட்டு அங்கிருந்து மதங்க மலைக்கு புறப்பட்டார் சுக்ரீவன் மதங்கமலையில் அனுமனோடு தங்கியிருந்தான் கிஷ்கிந்தை மன்னனான வாலியின் சகோதரன் சுக்ரீவன் அவனவன் நாட்டை விட்டு துரத்தி விட்டதால் அவனுக்கு பயந்து மதங்க மலையில் ஒளிந்திருந்தான் ராமலட்சுமணர்களை அந்த மலைச்சாரலில் பார்த்தவுடன் அவர்கள் தன் அண்ணா வாலியால் அனுப்பப்பட்டு தனக்கு துன்பம் விளைவிக்க வருகிறார்களோ என்று பயந்தான் எனவே அவர்களை யாரென்று தெரிந்து வரும்படி அனுமனை அனுப்பினான் அவர்களைப் பற்றி அறிந்து கொண்ட அனுமன் ஸ்ரீராமனிடம் மிகுந்த மதிப்பு கொண்டான் பிறகு சுக்ரீவனிடம் ராம லட்சுமணர்களை அழைத்துச் சென்றான் சுக்ரீவனை சந்தித்து விவரம் அறிந்ததும் அவனை தன் சகோதரர்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு அவனுடைய துயரத்தை துடைப்பதாக வாக்குறுதி கொடுத்தான் காரணம் வாலியை ராமன் ஒருவனாக கொல்ல முடியாது என்று அவன் நினைத்தான் காரணம் வாலியும் வரம் பெற்றவன் அவனை எதிர்ப்போர் பலத்தில் பாதி அவனிடம் போய்விடும் அப்படிப்பட்டவனை ஒரு தெய்வம்தான் வெல்ல முடியுமே தவிர ஒரு மனிதன் நிச்சயம் ஜெயிக்க முடியாது என்ற நம்பிக்கை அவனிடம் வலுத்து இருந்ததே காரணம் பின்னர் வாலியை யுத்தத்திற்கு அழைக்கும்படி சுக்ரீவனை அனுப்பினார் வாலி வந்தான் சுக்ரீவனுடன் போரிட்டான் அப்படி அவர்கள் இருவரும் போரிடும்போது ராமன் வாலியை மறைந்து நின்று அம்பு எய்த்து கொன்றான் சுக்ரீவனை கிஷ்கிந்தை மன்னனாக்கினான் அதற்கு பின் சீத்தையை தேட பல பாகங்களுக்கும் வானரப் படைகளை அனுப்புவதாக சொன்னான் சுக்ரீவன் அப்போது மழைக்காலமாயிருந்ததால் சிறிது காலம் கழித்து அனுப்புவதாக வாக்குறுதி அளித்தான் பின் தான் கூறிய வாக்குறுதியை மறந்தே போனான் சுக்ரீவன் அவன் சிற்றின்பத்தில் கட்டுண்டு கிடக்கிறான் என்பதை கேள்விப்பட்ட ராமர் லட்சுமணனை அவனிடம் அனுப்பி வைத்தான் அங்கே மதிமயங்கிக் கிடந்த சுக்ரீவனை பார்த்து வாலியை கொன்ற அஸ்திரத்தைப் போல ஆயிரக்கணக்கான அஸ்திரங்கள் இருக்கின்றன அதை மறக்க வேண்டாம் என்று தெரிவித்தான் அதை கேட்டதும் தான் செய்த தவறை உணர்ந்தான் சுக்ரீவன் ராமனின் பாதங்களில் விழுந்து வணங்கி தன்னை மன்னிக்குமாறு வேண்டிக் கொண்டான் அதன்பின் சீத்தையை தேட நாலாப்புழமும் படைகளை அனுப்பினான் அப்படி சென்ற படைகளில் தெற்கே சென்ற படைகளை அனுமன் அங்கதன் ஜாம்பவான் தலைமை தாங்கி நடத்தி சென்றனர் அவர்கள் எங்கெல்லாமோ தேடியும் கிடைக்காமன் மகேந்திர மலைக்கு வந்தார்கள் முயற்சியில் தோற்றாலும் உடனே அவர்கள் கிஷ்கிந்தை திரும்பவில்லை சீதா பிராட்டியை பார்க்கும் பாக்கியம் ஜட்டாயுவுக்கு கிடைத்தது மாதிரி தங்களுக்கு கிடைக்கவில்லையே என அவர்களை ஏங்கினர் அந்த சமயத்தில் அருகாமையில் தான் ஜட்டாயுவின் தம்பி சம்பாதி இருந்த விவரம் தெரிய வந்தது ராமலட்சுமணர்களுடைய துன்பத்தை அறிந்த சம்பாதி சீதையை ராவணன் சிறை வைத்திருக்கிற செய்தியை சொன்னான் அனுமனை அனுப்பி கடல் தாண்டி ராவணன் அவளை எங்கே சிறை வைத்திருக்கிறான் என்று அறிந்து வரும்படியும் ஆவேசமாக கூறினான் அதேபோல எல்லோரும் அனுமனை அவ்வாறு வேண்டிக் கொண்டார்கள் பகவானிடம் அவன் கொண்டிருந்த ஆழ்ந்த பக்தியால் அவன் விஸ்வரூபம் எடுத்தான் கடலை தாண்டி இலங்கையை அடைந்து அங்கு சீதையை நெடுகத் தேடினான் கடைசியாக அசோகவரத்திற்குள் அவன் போனதும் அங்கே சீதா ஸ்ரீராமரை நினைத்து வருந்தி அழுது கொண்டிருந்தாள் இதைக் கண்ட அனுமன் மிகவும் வருந்தினார் அவளைச் சுற்றி காவலில் இருந்த பெண்கள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த பொழுது சீதாதேவியை நேரில் பணிந்து தொழுதான் தான் யார் என்பதை அவளிடம் எடுத்து கூறினான் தான் நான் தேடி வந்துள்ளேன் அதற்கு அடையாளமாக ஸ்ரீராமர் கொடுத்து அனுப்பிய கனையாளியைக் கொடுத்து வங்கினான் அதை தன் கைகளில் வாங்கி கண்களில் ஒற்றிக் கொண்டாள் சீதா எம்பெருமானுடைய கனையாளியை பெற்று மகிழ்ந்த சீதா பின்பு இலங்கையில் தான் இருக்கும் நிலைமையை எடுத்துக் கூறி பிரபுவை தயவு செய்து சீக்கிரமே வந்து என்னை சிறை மீட்கச் சொல்வாயாக என்று வேண்டிக் கொண்டாள் அவளை விட்டோம் என்ற கழிப்பில் உடனே அனுமன் திரும்பவில்லை ராவணன் கோப்பைக்குள் இருக்கிற நிலைமையும் தெரிந்து கொண்டு போக வேண்டும் என்று என்றது இதனால் ராவணனுடைய அசோகவனத்தை அழிக்கும் வேலையில் இறங்கினான் இந்த சேதி ராவணன் காது உடனே அந்த வானரத்தை பிடித்து வருமாறு தன் பேரனும் தன் மகன் இந்திரஜித்தின் பிள்ளையான அச்சையன் தலைமையில் ஒரு சேனையை அனுப்பினான் அனுமன் அவர்களை ஒரு சிலகன பொழுதில் மாய்த்து விட்டான் அதனால் சீற்றம் கொண்ட ராவணன் மகன் இந்திரஜித்தே நேரில் புறப்பட்டு அசோகவனத்திற்கு வந்தான் அவன் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தினால் அனுமனைக் கட்டி இழுத்து வந்து ராவணன் அவையில் நிறுத்தினான் அப்போது அவனை பார்த்து ராவணன் அத்துமீறி அத்தகாசம் செய்யும் வானரமே நீ யார் என்று வினவினான் என் பெயர் அனுமன் நான் கோசலை நாட்டு மன்னன் ஸ்ரீராமனுடைய தூதன் அதோடு கிஷ்கிந்தை அரசன் சுக்ரீவனுடைய தாசன் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு மேலும் ராவணனிடம் நீ புத்திகெட்டு போய் தேவி சீதாவை அசோகவனத்து சிறை வைத்திருக்கிறாய் இனியும் நீ தாமதியாமன் ஸ்ரீதேவியை எம்பெருமானிடம் ஒப்படைத்துவிடு அவர் உன்னை மன்னித்து உனக்கு திருவருள் தருவார் என்று எடுத்துச் சொன்னான் அப்போது ராவணன் அவனை விடுங்கள் என்று கூறினான் தூதனாக வந்த அனுமனை நாம் கொள்வது தர்மமல்ல என்றான் ராவணன் தம்பி விபீஷணன் உடனே இலங்கேஸ்வரன் தன் ஆடுகளை அழைத்து ஏதாவது அவமானம் செய்த அனுமனை அனுப்பலாம் என்று சொல்லி அனுமன் வாலில் தீ வைத்து அவனை விரட்டி விடுங்கள் என்று கட்டளையிட்டான் அனுமன் தன் வாளிலில் எரிந்த நெருப்பை கொண்டு இலங்கையை எரித்துவிட்டு மகேந்திர மலைக்கு திரும்பினான் அங்கிருந்து எல்லாருமாக ஸ்ரீராமரை அடைந்தனர் ஹந்தேன் தேவியை என்று அனுமன் ஸ்ரீராமரிடம் சொல்லிவிட்டு அவள் அடையாளமாக கொடுத்து அனுப்பிய சூடாமணியை கொடுத்தான் தேவியின் சூடாமணியை கண்டதும் ராமர் கண்ணீர் விட்டார் சீதா தேவியின் நிராதரவான நிலையை நினைத்து பெரிதும் வருந்தினார் சுக்ரீவனை அழைத்து யுத்தத்திற்கு தயாராக்கும்படி கேட்டுக்கொண்டார் வானர சேனைகளுடன் அனைவரும் புறப்பட்டு கரைக்கு வந்து சேர்ந்தார்கள் ராமனிடம் கொண்டிருந்த அன்பு காரணமாக சமுத்திரத்தில் மலைகளையும் பாறைகளையும் போட்டு இலங்கைக்கு போய்ச் சேர பாலம் அமைத்தார்கள் அதன் வழியே அனைவரும் இலங்கை தீவுக்கு போய் சேர்ந்தனர் ராவணனுடைய தம்பி விபீஷணன் அசுர குலத்தில் பிறந்தாலும் தன் சகோதரன் தர்மத்திற்கு விரோதமாக பிறர் மனைவியை சிறையெடுத்து வந்திருப்பதை அவனால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை ஆகவே அவன் தன் அண்ணனிடம் தர்மங்கள் எடுத்துச் சொன்னான் அண்ணா நீ இன்று நீரும் சிறப்புமாக இருக்க காரணம் பரமேஸ்வரனாகிய சிவபெருமானிடம் பெற்றவரம் உனது ஈன செயலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் பிறர் மனைவியை விரும்புவது தகாது என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றனவே ஆகவே இத்தகைய பாதக செயலை விட்டுவிடு சீதாதேவியை ராமரிடம் ஒப்படைத்து சரணடைந்து விடுவோம் அவர் நம்மை மன்னித்தருள்வார் என்றான் ராவணன் கோபமாக விபீஷணனை பார்த்து அசுரகுலத்துக்கே நீ இழுக்கு நீ கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றான் இனியும் இவனுடன் இருப்பது பாதகம் என்றெண்ணிய விபீஷணன் ராமரிடம் சரண் புகுந்தான் அப்போதே ராமன் இலங்கையை அவனுக்கு கொடுத்து முடிசூட்டி வைத்தார் யுத்தம் தொடங்கும் முன் அரக்கர்கள் குணம் மாறலாம் என்று நினைத்து ராமன் ராவணனிடம் அங்கதனை தூது அனுத்தினான் ராவணனோ சீத்தையை விடுவிக்க முடியாது என பிடிவாதமாக மறுத்துவிட்டான் யுத்தம் மூண்டது வானர சேனைகள் அரக்கர் கூட்டத்தை துவம்சம் செய்தனர் ராவணன் தன் படைகளுடன் ராமனை எதிர்த்தான் அவனுடைய சேனைகள் அனைத்தையும் வீழ்த்தி வில்லை முறித்து களத்தில் ராவணனை தலை குனியச் செய்தார் ராமன் நிராயுத பாணியாக இலங்கேஸ்வரன் நின்றபோது இன்று போய் நாளை படை திரட்டி மீண்டும் வா என்று மேலும் அவகாசம் கொடுத்த ராமர் அவமானம் தாங்க முடியாத ராவணன் அறக்கர் சேனையை ஒன்று திரட்டி தன் தம்பி கும்பகரனை போர்க்களத்திற்கு அனுப்பினான் அவன் வதம் செய்யப்பட்டதும் தன் குமரன் அதிகாயனை அனுப்பினான் அவனும் கொல்லப்பட்டதும் இந்திரஜித் யுத்தகலத்தில் குதித்தான் இந்திரஜித் லட்சுமணனையும் பிற வீரர்களையும் நாகபாசத்தால் கட்டினான் கருடன் பிரத்திதட்சமாக அந்த பாசத்தை அறுத்து அத்தனை பேரையும் விளைவித்தான் மறுபடியும் இந்திரஜித் அவர்களை பிரம்மாஸ்திரத்தால் கட்டினான் அனுமன் ஜாம்பவானை தவிர அத்தனை பேரும் மயங்கி விழுந்தனர் அனுமன் விரைந்து போய் சஞ்சீவி மலையை கொண்டு வந்து எல்லோரையும் பிழைக்கச் செய்தான் இந்திரஜித் தன்னாக பிரம்ம பாசங்கள் தோல்வியடைந்ததால் நிகும்பலை என்ற யாகத்தை செய்யத் தொடங்கினான் அதற்காக ஓர் இரகசிய இடத்தை தேர்ந்து எடுத்து இந்த வேள்வியை ஆரம்பித்தான் அதனால் யாராலும் தன்னை கொல்ல முடியாத வரம் பெற்று போர் முனைக்கு வர ஆயத்தமானான் அதை அறிந்த விபீஷணன் ராமலட்சுமணர்களிடம் விவரம் சொல்லி அந்த ரகசிய இடத்திற்கு அவர்களை அழைத்து சென்று யாகத்தை தடுத்து இந்திரஜித்தை வதம் செய்ய வைத்தான் தன் மகன் இந்திரஜித் இறந்துவிட்டான் என்ற செய்தி கேட்டு ராவணன் ஆடிப்போனான் எனினும் ஸ்ரீராமனிடம் அவன் பணிய விரும்பவில்லை தன் மூல பலத்தை கொண்டு போருக்கு வந்தான் தமது பானத்தால் ராவணனை சம்காரம் செய்தார் ராமர் அப்போது தேவர்கள் அவர் மீது மலர் மாறி பொழிந்தனர் கற்பகாலம் ஜீவித்திருக்க விபீஷணனுக்கு அனுக்கிரகம் செய்து இலங்கை மன்னனாக முடிசூட்டி வைத்தார் ராமர் பின்னர் அனைவரும் அயோத்திக்கு ராமர் சீதையுடன் புஷ்பக விமானத்தில் செல்லும் போது வழியில் கிஷ்கிந்தையிலும் பரத்வாஜர் ஆசிரமத்தில் தங்கி சென்றார்கள் அயோத்தியே மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்தது வரதன் ஸ்ரீராமரை சிங்காசனத்தின் அமர்த்தினான் வசிஷ்டர் முதலான ரிஷிகள் ராமனுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்து மகுடாபிஷேகம் செய்தனர் ஸ்ரீராமர் சீதையுடன் தருமநெறி வழுவாது பல ஆண்டுகள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார் கோசலை நாடு சீரும் சிறப்பும் பெற்று திகழ்ந்தது ஒருநாள் ராமர் நகர் வலம் வந்தார் அங்கே ஒரு வீட்டில் உள்ளவர்கள் தம்மைப் பற்றி பேசுவதை கேட்டார் அங்கே சீதா தேவியைப் பற்றி தவறான விவாதம் நடந்து கொண்டிருப்பதை கேட்டார் அந்த வார்த்தைகள் ராமனுடைய நெஞ்சில் முள் போல் குத்தியது தர்மத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வந்த நாம் இப்படி ஒரு விஷயத்தை எண்ணி பார்க்கவில்லையே என துயருற்றார் இதன் காரணமாக உலக நிந்தனைக்கு பயந்து கர்ப்பிணியான தன் சீத்தையை காத்தில் கொண்டு போய் விட்டு வர லட்சுமணரை பணித்தார் தாங்க முடியாத துயரத்துடன் வந்த ஜானகியை வால்மீகி தன் ஆசிரமத்தில் தங்க செய்து அவளை நன்கு கவனித்துக் கொண்டார் அவளுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன அந்த குழந்தைகளுக்கு லவன் குஷன் என்று பெயரிட்டார் வால்மீகி அதே சமயம் அயோத்தியில் லட்சுமணனுக்கு புதன் சந்திரகேது பரதனுக்கு தச்சன் புஷ்கரனுக்கு சுதாகு சுவாசேனன் என பிள்ளைகள் பிறந்தனர் பரதன் திக் விஜயம் செய்து கந்தர்வர்களை வென்று ஏராளமான செல்வங்களை கொண்டு வந்து ராமனிடம் சமர்ப்பித்தான் லவணன் என்ற ஓர் அரக்கனை வதம் செய்தான் அவன் மதுவனத்தில் மதுரை என்ற ஒரு பட்டணத்தை உண்டாக்கினான் வால்மீகி மகரிஷி ராமனுடைய சரித்திரத்தை இராமாயணம் என்ற பெயரில் இயற்றி அதை லவகுஷர்களுக்கு சொல்லி வைத்தார் இருவரும் ஒரு நாள் இதை ராமனுடைய அரசவையில் அரங்கேற்றினார்கள் அவர்களை தம் குமாரர்கள் என்று அறிந்த ராமர் மேலும் வால்மீகி ஆசிரமத்தில் சீதை இருக்கிறாள் என்பதையும் அறிந்து அவளை அடைய எண்ணினார் ஸ்ரீராமனுடைய உள்ள கிழக்கை அறிந்த வால்மீகி அவளை புனிதவதி என்ற ஏற்றுக்கொள்ளும்படி கூறினார் சீதையோ தான் கற்புத்தன்மையிலிருந்து கொஞ்சமும் வலுவாது இருக்கிறேன் என்பது உண்மையானால் தன்னை பூமாதேவி அழைத்துக் கொள்ளட்டும் என்று தெரிவித்தாள் அவள் இப்படிச் சொன்னதும் பூமி இரண்டாக பிளந்தது அதனுள்ளிருந்து பூமாதேவி வெளிப்பட்டு சீதையை தன் இருக்கைகளில் ஏந்தியவளாக அழைத்துக் கொண்டு மறைந்தாள் தன் விருப்பத்திற்கு மாறாக பூமாதேவி தன் தர்மபத்தினியை பத்தினியை பிரித்து சென்றுவிட்டாள் என ராமர் கோபமடைந்தார் அப்போது பிரம்மதேவன் தோன்றி ராமனை சமாதானப்படுத்தி சீதாதேவியின் பூலோகவாசம் முற்றுப்பெற்றது அவள் வைகுண்டத்தில உங்கள் வருகைக்காக காத்திருப்பாள் என்று பிரம்மா சொன்னார் அதன் பிறகே ராமர் சாந்தமடைந்தார் ராமர் தன் புதல்வர்கள் லவ குசனை ஏற்றுக்கொண்டார் பதிமூன்றாயிரம் ஆண்டுகள் ஸ்ரீராமர் ஆட்சி செய்துவிட்டு ராஜ்யத்தை தன் புத்திரர்களுக்கும் தமது சகோதரர்களின் பிள்ளைகளுக்கும் பகிர்ந்து அளித்தார் அதன் பிறகு சரியு நதியில் இறங்கி வைகுண்டம் சேர்ந்தார் அவரை பின் தொடர்ந்து சங்க சக்கர அம்சங்களாக பிறந்த சத்ருகன் பரதனும் ஆதிசேஷனான லட்சுமணனும் பூலோகத்தை விட்டு வைகுண்டம் சேர்ந்தனர்